அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக பத்திரிகை நண்பர்கள்லாம் ரொம்ப நேரமாக வந்து இங்கே நிகழ்ச்சியில் கலந்துக்கணும்னு கலந்து கொண்டு செய்தி சேகரிக்கிறதுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய பெயர் ஜி கே நாகராஜ், மாநில விவசாயினுடைய தலைவர். எங்களுடைய தேசிய தலைமை அது மற்றும் மாநில தலைமையினுடைய அறிவுரையின்படி ஒவ்வொரு பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட பகுதியிலும் விவசாயிகளுடைய ஒரு மாநாடு போட்டிருக்கோம். அந்த மாநாட்டை போட்டு அந்த மாநாட்டில் அந்த விவசாயிகள் அந்த தொகுதியில் என்னென்ன பிரச்சனை இருக்கிறது, விவசாயிகளுடைய பிரச்சனைகளை எல்லாம் நாங்கள் கேட்டு அதை வந்து டெல்லிக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கோம். இங்கே மாநில தலைவருக்கும் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாமக்கல்லுக்கு இன்னைக்கு ஒரு மாநாடு போட்டிருந்தோம். ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து இந்த இதில் கலந்துக்கிட்டாங்க. பல முக்கியமான கோழி அசோசியேஷன் உடைய தலைவர்கள் வந்து கலந்துட்டாங்க. கோழி பண்ணை உரிமையாளர்கள் தலைவர்கள் கலந்துட்டாங்க. அதே போல் பால் பண்ணையுடைய ரெப்ரசன்டேஷன் அவங்க இருந்து இங்கே இருந்தது. அதே மாதிரி நம்முடைய பாலசுப்ரமணியம் அவர்கள் தொடர்ச்சியாக அந்த சிப்காட்டுக்காக போராடிட்டு வராங்க. அவங்களுடைய வழிகாட்டுதல் இங்கே வந்து அவங்களும் கலந்துக்கிட்டாங்க. நம்முடைய மாவட்ட தலைவர் சத்தியமூர்த்தி, அதே போல் ராஜேஷ் மாவட்டத்துடைய நாமக்கல் மாவட்டத்துடைய மேற்கு மாவட்ட தலைவர், தொடர்ச்சியாக விவசாய தலைவர் செந்தில்வாசன், மாநில செயலாளர் ராதிகா, மாவட்டத்துடைய தலைவர் எம் கே துரைசாமி எல்லாரும் கலந்துக்கிட்டு இந்த கூட்டத்தின் நோக்கமானது முதல்ல விவசாயிகளை ஒன்றிணைக்கணும், திட்டங்கள் விவசாயிகிட்ட போய் சேருதா அப்படின்னு தான் நாங்கள் இந்த கூட்டத்தில் கேட்டோம். நிறைய விவசாயிகளுக்கு இந்த கிசான் சம்மன் நிதி ஆறாயிரம் ரூபாய் போய் சேர்ந்திருக்கு. நிறைய பெண்கள் இலவச எரிவாயு அவங்களுக்கு போய் சேர்ந்திருக்கிறது. பல விவசாய பண்ணை திட்டங்கள் போய் விவசாயிகளுக்கு சேர்ந்திருக்கிறது. எங்களுடைய கணக்கின்படி ஒரு மூன்று கோடி பேருக்கு மத்திய அரசினுடைய திட்டங்கள் சென்று சேர்ந்திருக்கிறது. ஆவாஸ் யோஜனா வீடு கட்ட திட்டம், கழிப்பறை உடைய அந்த திட்டம், தூய்மை இந்தியா திட்டம், அதோட முக்கியமாக அந்த டிஜிட்டல் இந்தியா. நான் காலையில் ஒரு நடைப்பயணம் ஒரு வாக் போயிருந்தேன். அப்போ ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு பத்துக்கு பத்து இடத்துல காய்கறி கடை வச்சுருந்தாங்க. அந்த அம்மா அவங்க கையில் பேடிஎம் உள்ள வச்சிருக்காங்க. பேடிஎம் வச்சு அதில் தான் அந்த பத்து ரூபா இருபது ரூபாலாம் வாங்கிட்டு இருக்காங்க காலையில். அந்த அளவுக்கு இன்னைக்கு டிஜிட்டல் இந்தியா மக்களை சேர்ந்துருக்குது. உலகத்திலேயே அதிகமாக டிஜிட்டல் இந்தியா பயன்படு டிஜிட்டல் ஒரு அந்த பணமாற்றம் பண பரிவர்த்தனை நடக்கிற இடம் எதுன்னு கேட்டால் இந்தியா. அந்த அளவுக்கு ஒரு பேரை இன்னைக்கு மோடிஜி அவர்கள் உருவாக்கி கொடுத்துருக்காங்க. முதல்ல இந்த இந்த திட்டங்கள் கொண்டு வந்தப்ப காங்கிரஸ் கேலி பண்ணாங்க, அதெல்லாம் எங்கே பண்ண முடியும், யார்கிட்ட செல்போன் இருக்குன்னாங்க. ஆனால் இன்னைக்கு பண பரிவர்த்தனை முழுமையாக குறைஞ்சிருக்கு.
டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் எல்லாரும் சொன்னாங்க எங்க கருப்பணம் ஒழிஞ்சுனாங்க. இன்னைக்கு நேரடியாக நடைபெறுகின்ற இந்த பத்து ரூபா, இருபது ரூபா, நூறு ரூபா, ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா எல்லாம் அந்த பணி பண பரிவர்த்தனை தான் இன்னைக்கு வந்து கருப்பு பணத்தை ஒழிச்சிருக்கு. இன்னைக்கு காஷ்மீர்ல பாத்தீங்கன்னா முழுமையாக தீவிரவாதம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. அங்கங்க நடக்கிறப்ப கூட அந்த அளவுக்கு கடும் ஒரு பிடிப்போடு நம்முடைய இராணுவம் இறங்கி அந்த போராட்டத்தை கட்டுப்படுத்துறாங்க. ரெண்டு கோடி பேர் கடந்த இரண்டு ஆண்டுகள்ல காஷ்மீருக்கு சுற்றுலா போயிட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் சரித்திர சாதனை. அந்த அளவுக்கு இந்தியா இன்னைக்கு முன்னேறி இருக்கிறது. அந்த வகையில இந்த நாமக்கல் மாவட்டத்துல நான் பார்த்த வரைக்கும் மிக ஆபத்தான கட்டத்துல நாமக்கல் இருக்குன்னு சொல்றேன். கடந்த முறை நான் ஏறக்குறைய நாமக்கல் இருக்கிற ஒரு எண்பது குளம் குட்டைகள் இருக்கு. அதுல ஒரு ஐந்து குளம் குட்டைகளை போய் பார்த்தேன். இடும்பன் குளம் இது மாதிரியான குளத்தெல்லாம் பார்த்தப்போ எல்லா குளத்துக்கும் வர்ற தண்ணீர் சேலத்திலிருந்து திருமணிமுத்தாறு வழியா வந்து இங்க இருக்கிற குளங்குட்டைகள் நப்புது. எல்லாத்துலயுமே வெள்ளிப்பட்டறை கழிவுகள், சாய கழிவுகள் முழுமையா நிரம்பி இருக்கு. இது ரொம்ப டேஞ்சரஸ்ங்க. ஏன்னா இன்னைக்கு ஈரோட்டில் பல இடங்கள்ல நீங்க போனீங்கன்னா மூன்று வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு நீங்க கேன்சர் பேஷண்ட்டை அல்லது தோல் சம்பந்தப்பட்ட வியாதி உள்ளவங்கள நீங்க பார்க்க முடியும். அந்த நிலைமை நாமக்கலுக்கு வந்துவிடக்கூடாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா போய் தண்ணி இல்லைன்னா தண்ணியில அந்த மீனே இல்லை. மீன் வாழ முடியாத அளவுக்கு இன்னைக்கு கடுமையா தண்ணி நிலைமை மோசமா இருக்கு. அப்போ நீங்க அந்த மாட்டினுடைய தண்ணி குடிக்கிற மாட்டு நிலைமை என்ன ஆகும்? மனுஷங்க அதை குடிக்கிறாங்க. ஏன்னா எங்களுக்கெல்லாம் அத்திக்கடவு தண்ணி இருக்குது. கோயம்புத்தூர்ல இருந்து மக்களுக்கு பார்த்தீங்கன்னா நேரா மலையிலிருந்து தண்ணி வருது கீழே பைப் மூலமா. ஆனா இங்க இருக்கிற மக்கள் ஒன்னா காவிரி தண்ணி குடிக்கணும், போர் தண்ணி எடுத்து குடிக்கணும். இந்த தண்ணீர் விஷமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதனாலதான் நாங்க சொல்லியிருக்கிறோம், விவசாயிகிட்ட பேசிக்கிறோம், கூடிய விரைவில் நாமக்கல் மாவட்டத்தை ஒருங்கிணைந்த மாவட்டமா விவசாயிகள்லாம் ஒன்று சேர்ந்து காவிரி தண்ணீர் எங்கெல்லாம் தண்ணி பத்துலையோ அதையெல்லாம் கொண்டு வந்து குட்டைகளை தண்ணீரை நப்பணும், பைப் மூலமா நப்பணும். இன்னொன்னு, சேலத்திலிருந்து வருகின்ற முழுமையான கழிவுகளை கட்டுப்படுத்த வேண்டும், திரும திருமணிமுத்தாரை சுத்தப்படுத்த வேண்டும், அகலப்படுத்த வேண்டும். இதெல்லாம் கோரிக்கை வச்சு இன்னைக்கு கோரிக்கை முக்கிய கோரிக்கையாக வச்சிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பல திட்டங்கள் இன்னும் விவசாய மக்களை சென்றடையவில்லை. திமுக அரசு என்ன பண்றாங்க? திமுக அரசு பல திட்டங்களை திமுக நிர்வாகிகளுக்கு வாங்கி கொடுக்குறாங்க. டிராக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு திமுக நிர்வாகிக்கு தான் டிராக்டர் போய் சேருது, விவசாயிகளுக்கு உண்மையான விவசாயிகளுக்கு போய் சேர்றது இல்லை. இப்படி பல திட்டங்களை சொல்லிட்டே போகலாம். தமிழ்நாட்டில் முன்னாடி நாற்பத்தி எட்டு லட்சம் பேருக்கு கிசான் சம்மன் நிதி வந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ஏறக்குறைய அந்த சம்மன் நிதி பாதியா குறைஞ்சிருச்சு. என்ன காரணம்?
எடுத்து ஆட் பண்ணப்போ பல முறைகேடு நடந்தது. நீங்க பார்த்துருப்பீங்க, விழுப்புரம் மாவட்டங்கள் எல்லாம் விவசாயம் இல்லாதவங்களுக்கெல்லாம் பணம் போச்சு. இன்னைக்கு அதை மத்திய அரசு எடுத்து விட்டதுக்கு அப்புறம் புதுசா அப்ளிகேஷன் கொடுத்தா உண்மையான விவசாயியுடைய அப்ளிகேஷனை கணனியில் ஏற்ற மறுக்கிறது தமிழ்நாடு அரசு. கலெக்டர் அந்த வேலையை பண்ணணும், அதை பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆக விவசாய திட்டங்கள், மத்திய அரசின் திட்டங்கள் விவசாயிகளை நேரடியாக சென்றடையாமல் பார்த்துக் கொள்கிறது மாநில அரசு. இன்னைக்கு விவசாயிகளுடைய நிலைமை, பயிர் காப்பீடு ரத்து பண்ணியிருக்குது, பயிர் காப்பீடு தர மறுக்கிறது. பல இடங்களில் காவிரி பகுதியில் பார்த்து, டெல்டா பகுதியில் பார்த்துருப்பீங்க, மூன்று லட்சம் ஏக்கர் பயிர் கருகியது. யாருக்கு அங்க காப்பீடு கிடைக்கல, மத்திய அரசு தருவதற்கு தயாராக இருந்தது. அதனால பல வேறு திட்டங்களை முழுமையாக தமிழக அரசு முடுக்கியிருக்கு. வேளாண் திட்டங்கள் கொடுத்தாங்க, வேப்பஞ்செடியெல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க, ரெண்டு கோடி ரூபா ஒதுக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு வேப்பஞ்செடிகள்ல எல்லா கல்யாண வீட்லையும் தராங்க. இது தமிழக அரசு வேண்டிய செய்ய வேண்டிய பணி இல்லை. சமூக ஆர்வலர்கள் தாமாக முன் வந்து வேப்பஞ்செடி கொடுக்குறாங்க, செடியை வச்சு விடுறாங்க. நீங்க செய்ய வேண்டிய பணி என்ன? விவசாயிகளுக்கு என்ன சொன்னீங்க? நாங்க வந்து நெல்லுக்கு தருவோம், மூட்டைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுப்போம், கரும்புக்கு டன்னுக்கு நாலாயிரம் ரூபா கொடுப்போம். இன்னைக்கு ஏறக்குறைய வெட்டுக்கூலி இருபத்தஞ்சு பர்சன்ட் அதிகமாக இருக்கு, இருபத்தஞ்சு பர்சன்ட் அதிகமாக இருக்குது. ரோட்ல விற்க ரோட்ல முளைக்கிற முள்ளு வெட்டிட்டு போனா டன் ஆயிரத்தி ஐநூறு ரூபா கிடைக்குது. அந்த விலை கூட கரும்பு கிடையாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு விவசாய நிலை மோசமா இருக்கிறது. பூண்டு விலை அதிகமா இருக்கிறது. அரிசி விலை இப்ப பாருங்க, கிலோ பத்து ரூபா அதிகமா இருக்கு. அதுக்கு யாரு காரணம்? தமிழ்நாடு அரசு தான் காரணம். காவிரி தண்ணி வாங்கி தராம திமுக அரசு ஏமாற்றியதன் விளைவாக இன்னைக்கு அங்க மூன்று லட்சம் ஏக்கர் காஞ்சி போச்சு, நெல் விளைச்சல் உற்பத்தி கிடையாது. இப்படி பல வகையில தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற இந்த திமுக அரசானது நாமக்கல்லையும் பாத்தீங்கன்னா பல திட்டங்கள் நிறைவேற்றப்படலை. குறிப்பா இன்னைக்கு இங்க இருக்கிற பாரம்பரிய தொழில், முதலமைச்சர் சொல்றாங்க நாங்க தொழில் முன்னேற்றங்களுக்கு தொழில் முதலீட்டாளர்கள் வராங்க, நம்பர் ஒன்னா போயிட்டு இருக்குது. பட் பாரம்பரிய தொழில் என்னாச்சு? கோழி பண்ணையுடைய நிலைமை என்ன? முட்டை தொழில் நிலைமை என்ன? பிரிக் தொழிற்சாலை நிலைமை என்ன? லாரி தொழிலாளர்கள் நிலைமை என்ன? இதை பத்தி எல்லாம் தமிழக அரசு கவனம் செலுத்தவில்லை. இங்க இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்களாகட்டும் சட்டமன்ற உறுப்பினராகட்டும் எல்லாம் திமுகவுக்கு சட்டமன்றத்துல ஒரு ஒரு ஒத்துதுன்ற வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால இங்க விவசாயிகளுடைய கஷ்டம் தீரவில்லை. விவசாயிகள் சிட்கோக்காக தொடர்ந்து போராடுறாங்க. நானும் பல முறை வந்துட்டேன். இன்னைக்கு பதினாலாயிரம் ஏக்கர் முழுமையா பயன்படுத்தப்படாம பயன்படுத்தப்படாம இருக்குது. ஏற்கனவே எடுக்கப்பட்டெல்லாம் தொழிற்சாலைகளுக்கு, அதை அவங்க எடுக்கிறது இல்லை. எங்கெல்லாம் நீர் ஆதாரம் இருக்குதோ அங்க போய் தொழிற்சாலையை போடுறேன்னு சொல்லி இடத்த கைப்பற்றுறாங்க. பின் அந்த இடத்துல ரெண்டு தொழிற்சாலை கொண்டு வந்துட்டு அதை திமுகவை சார்ந்தவர்கள்லாம் வாங்கி சைட் போட்டு வித்துட்டு இருக்காங்க. இதுதான் தமிழ்நாட்டில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. அதனால பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக திமுகவுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் திமுகவினுடைய விவசாயத்துடைய விரோத போக்கை நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை. இங்க நாமக்கல்லை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய கட்சி பலமாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்கீம் அண்ணன் சொன்னாங்க, தொடர்ச்சியா அந்த பிஎஸ்சிஎல் அப்படிங்கிற நிறுவனத்தின் மூலமா முதலீடு செய்யப்பட்ட எண்பது லட்சம் முதலீட்டாளர்கள் ஏறக்குறைய நாற்பத்தி ஒன்பது ஆயிரத்தி நூறு கோடி பண்ணியிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து கூட அந்த ஆர் எம் லோதா கமிட்டி போட்டிருக்குது. இன்னும் அது பணம் நிறைய பேருக்கு வந்து சேரல. அதை பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுக்க போறோம். நாங்கள் நாங்கள் எடுத்து டெல்லிக்கு போய் எங்கள் வழக்கறிஞர்கள் மூலமாக இந்த பணம் முழுமையாக வந்து சேர்வதற்கு எங்கள் மாநிலத்தில் அண்ணாமலை உதவியோடு இந்த முயற்சிக்கு நாங்கள் உறுதியாக இருக்க போகின்றோம். அதே மாதிரி நாமக்கலை பொறுத்த வரைக்கும் அடுத்து நாங்கள் நடத்துகின்ற பல்வேறு போராட்டங்கள் இந்த மண் சார்ந்ததாக இருக்கும், இங்கே திட்டங்கள் கொண்டு சேர்க்கிறதா இருக்கும். அந்த வகையில் இந்த நாமக்கலை பொறுத்த வரைக்கும் எங்கள் பாரதிய ஜனதா கட்சி மிக சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அளவுக்கு விவசாயிகள் வந்தது. நேற்று இரண்டு இடத்துல போய் நாங்கள் கொடியேற்றினப்ப விவசாயிகள் கொடுத்த ஆர்வம், குறிப்பாக விவசாயத்தினுடைய கூலி செய்யறவங்க கூட அவங்க கூட வந்து எங்களுடைய கட்சிக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி மிகச் சிறப்பாக எல்லா பகுதியிலும் கொங்குநாடு தமிழ்நாடு முழுவதும் வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறது. விவசாயிகள் எங்களோடு பக்கபலமாக இருக்கின்றார்கள். மூன்று கோடி பேருக்கு எங்களுடைய திட்டங்கள் சென்று சேர்ந்திருக்கிறது. அதனால் பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் மிகப்பெரிய வெற்றியை பெறக்கூடிய வாய்ப்பை இங்கே மக்கள் வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு.
இந்த மேகதாது அணையில இப்போ கட்ட போறாங்க. தமிழக அரசு வந்து நீர்வளத்துறை அமைச்சர் பிரதமர் சொல்லியிருக்காரு, கட்டுறதுக்கு தான் தடுப்பு அப்படின்னு. வீட்டில் எந்த வகையில் நீங்கள் விவசாயிகள் பார்க்குறீங்க?
சார், முதல் முதல்ல இதை அறிவிச்சப்போ, போன கவர்மெண்ட்லேயே அறிவிச்சப்போ நாங்கள் உடனடியாக களமிறங்கி, அது பாஜக அங்கே ஆட்சி பண்ணப்போவே நாங்கள் களமிறங்கி மேகதாது அணை கட்ட அனுமதிக்க மாட்டோம் என்று என்னுடைய மாநில தலைவர் தலைமையில் அங்கே தஞ்சாவூர்ல உண்ணாவிரதம் இருந்தோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தமிழ்நாடு முக்கியம், காவிரி தண்ணீர் முக்கியம். ஒரே விஷயத்தை பதிவு பண்றோம். நான்கு இடத்துல ஹேமாவதி, கபினி போன்ற இடங்கள் எல்லாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி அஞ்சுல அணை கட்டினா உங்களுக்கு தெரியும். ஐம்பது டிஎம்சி தண்ணி அதனால குறைஞ்சு போச்சு. இன்னைக்கு தண்ணி வராதுக்கு காரணம் யாருன்னு கேட்டா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதனால மேகதாது அணையில அணை கட்டுவதற்கு ஒருபோதும் பாரதிய ஜனதா கட்சி அனுமதிக்காது. அதுல சட்டத்தில் இடமும் இல்லை. ஒவ்வொரு முறையும் காங்கிரஸ் அங்க வர்றப்போ இந்த மாதிரியான வேலைகளை ஒவ்வொரு கட்சியும், அது காங்கிரஸ் ஆகட்டும் பாஜக ஆகட்டும் வர்றப்போ அங்க விவசாயிகளை பாதுகாக்குங்கிற பேர் வழியில பல சமயங்கள் இந்த மாதிரி தூண்டி விடுறாங்க. இது வந்து உண்மையிலேயே ரெண்டு மாநிலங்களுடைய உள்ள ஒரு நட்புணர்வை கெடுத்துக் கொண்டிருக்கிறது. ஒருபோதும் அதை பாஜக வரவேற்காது. அங்கு அணை கட்டமும் பாஜக அனுமதிக்காது. தெளிவா இருக்கும் சார் அது.
சார், இந்த டெல்லியில வந்து விவசாயிகள் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
சார், இந்த டெல்லி போராட்டம் நேரடியாக போயிருந்தேன். இதுக்கு முன்னாடியும் போய் பார்த்துருக்கேன். உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விவசாயிகள் மிகச்செழிப்பா ரொம்ப சிறப்பா இருக்காங்க. அங்க பாஜக ஆட்சி செஞ்சுட்டு இருக்கு. அதே மாதிரி மத்திய அரசுடைய திட்டங்கள் விவசாயிகள் நேரடியாக சென்றடையுது. இன்னைக்கு பஞ்சாபில் இருக்கிற பெரிய பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா அங்க ஆட்சியர் கட்சி ஆம் ஆத்மி கட்சி. இன்னைக்கு கூட நான் காலையில் நியூஸ்ல பார்த்தேன், அங்க இறந்த ஒரு விவசாயிக்கு ஒரு கோடி ரூபாய் குடும்பத்துக்கு கொடுத்துருக்காங்க. இது எப்படி சாத்தியம்? ஒரு போராட்டத்துக்கு வந்து போராட்டங்கள் இழக்கிறவங்க எல்லாருக்கும் எல்லாருமே விவசாயிகளுக்கு எல்லாருக்கும் தொடர்ச்சியா இது மாதிரி நாம நஷ்டீடு கொடுத்தாலோ அல்லது அவங்கள ஊக்குவிச்சாலோ, இன்னைக்கு பஞ்சாப்ல பாத்தீங்கன்னா எம்எஸ்பி மூலமா அதிக பயன்பெற மாநிலம்னா பஞ்சாப் தான். சிக்ஸ்டி பர்சன்ட் எம்எஸ்பி அவங்களுக்கு தான் போயிட்டு இருக்கு. ஒரு தனிப்பட்ட நபருடைய விவசாய வருமானம் இருபதாயிரம் ரூபாங்க, பர் கேபிட்டா அதிகம் அங்க. ஆனா அந்த மக்கள் அங்க ஆம் ஆத்மி கட்சியால் தூண்டப்பட்டு அங்கிருந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு கெஜ்ரிவால் மேல கேஸ் போடப்பட்டிருக்கு, இடி போட்டிருக்கிறாங்க. அந்த மதுவிலக்கு தொடர்பா பிரச்சனை போயிட்டு இருக்கு, மது தொடர்பா. அதனால அவரு அங்கிருந்து விவசாயிகள் போன்றவர்களை இடைத்தரகர்களை தூண்டி விட்டு போராட்டத்தை பண்ணிட்டு இருக்காங்க. அதிகபட்சமா அங்கிருந்து ஆம் ஆத்மி கட்சி ஆளுகின்ற பஞ்சாப்ல இருந்து வந்து போராட்டம் பண்றாங்க. இது முழுமையாக மத்திய அரசுக்கு எதிராக தூண்டிப்படவிட்ட போராட்டம். இதை மத்திய அரசு முறையாக சரியாக கையாளும். இது ரொம்ப நாளைக்கு அவங்க பண்ண முடியாது.
சார், அரசியல் கொஸ்டின் கேட்டு தேமுதிக பாஜக பாமகல தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு சொல்றாங்க.
ஆ கேளுங்க
இப்போ அதில் பாஜக அங்கே வைக்கிற உங்களுக்கு அங்கோட இணைஞ்சிக்கிறதுக்கு வாய்ப்பு ஏதாவது இருக்குதா? முடிவு நீங்கள் எடுக்கிற மாநில அரசு எப்படி சார் பார்க்குறீங்க?
சார். எங்க மாநில தலைவர் தெளிவா சொல்லிட்டாங்க. ஒரு கமிட்டி போட்டிருக்கோம், இந்த கூட்டணிக்கு ஒரு கமிட்டி இருக்கு, தேசிய லெவலில் போட்டிருக்கோங்க. மோடிஜி வராங்க, இருபத்தி ஏழாம் தேதி வராங்க. இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு பல முடிவுகள் எடுக்க இருக்கிறாங்க. எங்க அமித்ஷா அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க, எங்களுடைய கதவுகள் ஜன்னல் திறந்திருக்கிறது, எல்லாரும் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட கட்சியெல்லாம் பேர் சொல்லி சொல்ல, எல்லாரும் வாங்க, இந்த தேசத்தின் மீது அக்கறை உள்ளவர்கள், தேசத்தின் மீது வளர்ச்சியின் மீது அக்கறை உள்ளவர்கள், இந்த மக்கள் மீது நாட்டின் மீது அக்கறை உள்ளவர்கள் வாங்க, இணைஞ்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அழைப்பு விடுத்தாச்சு. இன்னைக்கு பல இடங்களை நாங்க பேசுறோம், இதை பற்றி தான் பேசிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஆனா பாரதிய ஜனதா கட்சி ஒரு வலிமையான கட்சியாக மாறிக்கொண்டிருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அதனால இன்னும் ரெண்டு மூணு நாள்ல எங்க பாரத பிரதமர் வர்றதுக்குள்ளாகவே ஒரு முடிவான ஒரு இறுதி தெரிஞ்சிருவோம். நிறைய கட்சிகள் எங்கூட வந்து இணையிருக்கிறாங்க, பல கட்சிகள் பேச்சுவார்த்தை நடந்துட்டு.